வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Zucchini சீமை சொரக்காது, அதில் 4 காய் எடுத்து தோல் சீவி ஒரு 3/4 கிலோ காய் எடுத்திருக்கேன் நான். கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதில் இதை போட்டிருக்கேன் நான். இப்போ இதில் உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டும் போடுறோம். கொஞ்சமாக அளவாக தண்ணீர் விட்டு இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். பயத்தம் பருப்பு அது ஒரு 1/2 கப் எடுத்து அதை ஓப்பன் பாட்டாக நான் வேக வைக்கிறேன். அண்ட் இந்த கொத்தில் கொஞ்சம் நம்ம துருவின இஞ்சி, ஒரு 1/2 இஞ்சிக்கு துருவின இஞ்சி அதை போட்டிருக்கோம். இல்லை புளிப்பு சேர்க்குறதுக்கு நம்ம ஒரு பெரிய தக்காளி, இல்லை சின்னதாக இருந்தால் 2 தக்காளி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசப்பொடி, இதில் ரசப்பொடி இல்லை மிளகு ஜீரக பொடி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி இதை ஒரு தட்டு போட்டு மூட வச்சுருவோம். வச்சோடனே இது குயிக்காக வெந்துடும். அடிக்கடி திறந்து பார்த்து லேசாக ஒரு கிளறு கிளறி வச்சுட்டு இது நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு சட்டுன்னு வெந்துடும். இது வெந்த உடனே இந்த வெந்த பருப்பை இதில் நம்ம சேர்க்கணும். திருப்பியும் நம்ம அளவு பார்த்துக்கிட்டு டேஸ்ட்டுக்கு தக்கன இன்னும் கொஞ்சம் உப்பு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அருமையான கொத்து சாத்விகம் without onion garlic ரெண்டும் இல்லாத தயார் பண்ணியிருக்கோம். மேலே கொத்தமல்லி தழை தூவிருக்கோம். இட்லி ஆவி பறக்கும் இட்லி தயார் பண்ணுறோம். 2 தட்டு இட்லி தயாராகிடுது. சுட சுட இட்லி Zucchini gothsu தயார். Healthy Satvik breakfast.